சாம்பல் நிறத்துல அந்த அம்மா தலையில என்ன மாதிரி ஒரு நாகம் இருக்காங்களோ அந்த நாகம் வருவாங்க, ஜொலிப்பாங்க அந்த அம்மா நாகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சமயபுரத்தம்மா வராங்க அப்படின்னா தாழம்பூ வாசனை வரும். சமயபுரத்தம்மா வராங்கன்னா மல்லி வாசனை வரும். சமயபுரத்தம்மா வராங்கன்னா சாம்பிராணி வாசனை வரும். அதே மாதிரி அழகு, இன்னொரு ஒரு அழகு என்ன அப்படி தெரியுமா? சமயபுரத்தா நான் சொல்ல போறேன். ஒரு காவல் தெய்வம் வரும். உங்களுக்கு அதீத பிரச்சனையா, தீர்க்க முடியாத பிரச்சனையா, எங்க போனாலும் எனக்கு விடிவு காலமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? எந்த பிரச்சனைக்கு எங்க செல்வதுன்ற புரியலைன்னு நினைக்கிறீங்களா? உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரத்தை வணங்குங்க. சத்தியசீலி, சாந்த சுரூபி, தீச்சட்டி ஏற்றுக்கொண்டு காலில் அந்த சலங்கையுடையவனதான் அம்மா நடந்துட்டே போவாங்க. ஆனா உலா வருவாங்க. ஆனா அப்பப்பா அந்த ஆயிரம் கண்ணுடையா எப்படி நடத்துவாங்க தெரியல. முடிஞ்ச அளவுக்கு தண்டிக்கவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு சாந்த சுரூபியா இருந்து தன் மக்களை எப்படி காக்கணுமோ, அவங்கள நல்வழிப்படுத்தணுமோ நல்வழிப்படுத்திட்டே இருப்பாங்க. முடியாத பட்சத்துல தான் அவங்க வந்து நாகரூபத்துல சில வேலைகளை காட்டியிருக்காங்கன்னு உணர்ந்திருக்கேன். ஆனா அந்த அம்மா சத்தியசீலி சமயபுரத்தா காமுகர்களுக்கு அவங்க சூட்டாக மாட்டாங்க. அவங்க அதை விட்டு விலகினாதான் அம்மா கிட்டேயே நெருங்க முடியும். அதே மாதிரிதான் வராகி அம்மாவும் அப்படிதான். நிறைய பேர் வந்து என்னுடைய நான் என்னை விமர்சனம் சொல்றேனே, எனக்கு நெருங்கிய வட்டம் உறவினர் வரைகிற கூட சில பேருக்கு நான் சாதாரணமாக பேசுறதே நான் ரொம்ப கம்மி. என்னோட பழகுறவங்க பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸுக்குன்னா தெரியும். ஆனால் எப்பயாவது ஒரு தடவை அந்த மக்களோட பேசுனா என்னால் முடியல முடியலன்னு கத்துவாங்க. உங்களோட பேசினாலே எனக்கு என்னவோ பண்ணுதுன்னுவாங்க. அப்போ நான் சிரிச்சுப்பேன். அதே மாதிரி நான் வாக்கு கொடுத்து முடிச்சா அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் போயிருக்கோம். எங்கெங்கேயோ போனேன் மேடம் பிரச்சனை தீர்க்க. ஒரு உங்களுடைய குரலை எனக்கு எவ்வளோ பெரிய வியாதியை தீர்த்துருது, எவ்வளோ பெரிய மனக்குறையை தீர்த்துருதுன்னு சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் தான் கொடுத்துருப்பேன், 2 நிமிஷம் தான் பேசியிருப்பேன். நான் உங்ககிட்ட ஜாதகமே பார்க்க வேண்டாம், எனக்கு இது போதும், நான் நிம்மதி ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க. அது காரணம் நான் சிரிச்சுப்பேன். அது என்னுடைய வார்த்தைகள் இல்லை, என் தாய் ஆயிரம் கண்ணுடைய சமயபுரத்தாயோடைய சொல், அவங்களுடைய குரல், அந்த வார்த்தை நீங்க நினைச்சு பாருங்களேன். TRISULAM TV யில பேசும்போது இருக்கிற ஒரு வார்த்தைகள் வேற மாதிரி, என்னோட அமைப்பு வேற மாதிரி இருக்கும். வராகி சேனல் பேசும்போது இருக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலை சிவனை பத்தி பேசும்போது வேற மாதிரி இருக்கும் என்னோட அமைப்பு. எப்படி அப்படின்னே தெரியாது. இது காரணம் என்னன்னா உள்ளார்ந்த அந்த அமைப்பு, அந்த தெய்வ சக்தியினோட ஆற்றல். எப்பப்ப எந்தெந்த தெய்வம் வராங்களோ அதற்கேற்ற மாதிரி தான் சமயபுரத்தா சத்தியசீலி. சத்தியம்னா சத்தியம். உண்மை வேணுமா, உண்மையை நிரூபிக்கப்பட வேண்டுமா, வழக்குல வெற்றி வேணுமா, எங்கெங்கெல்லாம் உங்களுடைய உண்மை ஜெயிக்க வேணும்னு நினைக்கிறீங்களோ, எங்கெல்லாம் நீங்க உண்மையானவர்கள் புரிய வைக்க வேணும்னு நினைக்கிறீங்களோ, எங்கெல்லாம் நேர்மையானவர்களாக நீங்கள் காட்டப்பட வேண்டும் நினைக்கிறீங்களோ, எங்கெல்லாம் அவமானங்கள், அசிங்கங்கள், வெட்கங்கள், வேதனைகள், உதாசீனங்கள் எல்லாம் படுத்தப்படுகிறோம். ஆனா நம்ம ரொம்ப நல்லவங்க, ஆனா இது எல்லா உதாசீனத்தையும் கடந்து நாம் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், நல்லவர்கள் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? பேசவே பேசாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பேசுகிறோமோ அவ்வளோக்கு நாம் தாழ்த்தப்படுவோம். சத்தியசீலிக்கு சமயபுரத்தாக்கு ஒன்னே ஒன்று ரொம்ப பிடிக்கும், மௌனம் பரபிரம்ம ஸ்வரூபம். அம்மாவுக்கு ரொம்ப பேசினா பிடிக்கவே பிடிக்காது. நான் என்னோட நெருங்கி என் கணவர், என் பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியும், நான் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என் உறவு ரொம்ப பேச மாட்டேன். அப்படியும் என்னோட உறவர்கிட்டயோ நண்பர்கிட்டயோ நானாக வலிந்து பேசுகிறான்னா அவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய ஒரு துடிப்பு, அதை அவங்க புரியிற வரைக்கும் பேசிட்டு இருப்பேன். அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா திருப்பி அதை விட்டு விலகிடுவேன், அமைதியாயிடுவேன். அதை காப்பாற்றணுன்ற உத்வேகம். ஏன் என்று சொன்னால் சமயபுரத்தாக்கு அந்த சத்தியசீலிக்கு அமைதி தான் ரொம்ப பிடிக்கும். என்னையே சேலத்தில் இருக்க சிவனடியார் சொல்வார், அம்மா இன்னும் உங்களுக்கு அதீத சக்தி வரணும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கூட ஒரு தொலை காட்சி பெட்டி மாதிரி வந்து உங்கள் வீட்டில் நடக்கிறத அம்மா எனக்கு காட்டுறாங்க. இதை முத முதல்ல சிலோனில் இருந்து இந்த அபுதாபியில் இருக்க ஒரு மகள் உடம்புல தான் வந்து சமயபுரத்தா பேசினாங்க. எனக்குன்னா உங்கள் உடம்புலேயே வந்து பேசுவாங்க, உங்களுக்குன்னா உங்கள் உடம்புல பேசி நான் கேள்வி கேட்டுப்பேன். ஆனால் எனக்குன்னும் போது இது மாதிரி ஒருத்தங்களை தேர்ந்தெடுப்பாங்க. அவர் சொல்லிகிட்டே இருப்பார், அம்மா உங்களுக்கு அதீத சக்தி இருக்குது, இன்னும் மேலும் வரணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமையாவது மௌன விரதம் இருந்துருங்கம்மா. இன்னைக்கு எத்தனை பேர் எத்தனை கட்டிலிருந்து காப்பாத்துறீங்க, அதற்கு ஒரு அதீத சக்தி வேணும்னா சமயபுரத்தாய்க்கு மௌன விரதம் இருங்க அப்படின்வாங்க. ஏன்னா அம்மாவுக்கு மௌனம் ரொம்ப பிடிக்கும். அதனால அடிக்கடி சொல்வேன், மகாவராகி டிவிலும் சரி அஸ்ட்ரோ உமன் தேர்ட் ஐலையும் சொல்லுவேன், மௌனம் பரபிரம்ம ஸ்வரூபம். சமயபுரத்தாக்கு மௌனமா இருங்க. மௌனமா சமயபுரத்தா கிட்ட உங்களுடைய குமுறல்களை கொட்டுங்க, மனசுக்குள்ளே கொட்டுங்க. அந்த அம்மா அதீத சக்தி உடையவாங்க. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, யார் மேல கோவம் வந்தா எரிஞ்சு விடக்கூடாது, அவங்கள சபிக்க கூடாது. அப்போ அவங்க பண்ண தப்புக்களை பாதி நமக்கே வந்துடும், நம்ம சபிச்சதோட பாதி நமக்கு வந்துடும். நாம் அவங்களோட எதிரிகளுடைய வீழ்ச்சியிலேருந்து நம்ம தப்பிக்கணுமா, நம்ம அவங்க முன்னாடி நல்லா வாழணுமா, மனசுக்குள்ள நினைச்சுக்கோ, வேதனைப்பட்டுக்கோ, தெய்வம் பார்த்துக்கணுவாங்க. அதே மாதிரிதான் சமயபுரத்தா கிட்ட நீங்க சென்றடையணும், உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னா மனதார உருகி நெக்குருகி காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கின்வாங்கல. அம்மாவுக்கு கண்ணீர் விட்டா கூட பிடிக்காது, எனக்கு கூட பிடிக்காது. ஏன்னா நானும் நிறைய அழுது ஓஞ்சிருக்கேன். சமயபுரத்தா தான் என்னை காப்பாத்திருக்காங்க. அழாம அமைதியா தெளிந்த நீரோடைய, கஷ்டத்துக்கு இல்லை எப்படி தெளிந்த நீரோடைய இருக்க முடியும், இருக்கணும். அந்த ஆத்மாவை தெளிந்த நீரோடைய ஆக்கிட்டு மௌனத்தோட சமயபுரத்தா கூட உங்க குமுறல்ல சொல்லி பாருங்களேன் அப்படின்றது கூட சமயபுரத்தா நொடியில தீர்த்து வைப்பா. யார் என்று சொன்னா சமயபுரத்தா. சிட்டிகை போடக்கூடாது, அதுவும் குறிப்பா பெண்கள் இப்படி சிட்டிகை போடக்கூடாது. ஆனா நான் போடுறேன், எதுக்காக தெரியுமா? அந்த 1000 கண்ணுடையால் ஒரு நொடியில தீர்த்தெடுப்பா. ஏன்னா ஒரு மொழிக்கு கற்றுக் கொடுக்கும் போது மாத்திரை சொல்வோம்ல, குறில் நெடிலுக்கு அரை மாத்திரை என்னும் போது விரல் சிட்டிகை போட்டு தான் கற்றுக் கொடுக்கணும் தமிழ் ஆசானா. அந்த மாதிரி இந்த பக்தியில அம்மாவோட உன்னதத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இந்த சிட்டிகை போடுறேன் நான்.
தீர்ப்பவர் யார் என்று சொன்னால் சமயபுரத்தை. அதோட சூட்சமம் என்னன்னா, மனதுக்குள்ள அம்மாவை நினைத்து மனமுருகி அந்த தாயே சரணம் சொல்லி மகமாய்கிட்ட உங்க கஷ்டங்க ஒப்படைச்சு பாருங்க. அந்த அம்மாவை மாதிரி ஒரு தன்னையே இல்லாத அந்த மாதிரி ஒரு தெய்வம் யாருமே இந்த கலியுகத்தை இருக்க மாட்டாங்க. இற்றைக்கும் ஏழேர் பிரிவுக்கும் உற்றோமையாம் உனக்கே ஆட்பட்டோம் என்று சொன்னாங்க ஆண்டாள் மாணிக்க வாசகர்னா. ஆனா எனக்கு யாரு அப்படின்னா சாட்சாத் சமயபுரத்தால் சாம்பிராணி வாசகி தான். அந்த அம்மா தான் எனக்கு ரொம்ப அதீத சக்தி. சமயபுரத்து அம்மா வராங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க வந்ததுக்கு அடையாளமா பார்த்தீங்கன்னா சர்ப்பம் வரும். எனக்கு நான் பார்த்துருக்கேன், என்னை சேர்ந்தவங்களுக்கும் சாம்பல் நிறத்துல அந்த அம்மா தலையில என்ன மாதிரி ஒரு நாகம் இருக்காங்களோ அந்த நாகம் வருவாங்க, ஜொலிப்பாங்க அந்த அம்மா நாகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சமயபுரத்து அம்மா வராங்க அப்படின்னா தாழம்பு வாசனை வரும். சமயபுரத்தம்மா வராங்கன்னா மல்லி வாசனை வரும். சமயபுரத்து அம்மா வராங்கன்னா சாம்பிராணி வாசனை வரும். அதே மாதிரி அழகு, இன்னொரு ஒரு அழகு என்ன அப்படி தெரியுமா? சமயபுரத்தா நான் சொல்ல போறேன், ஒரு காவல் தெய்வம் வரும். அப்பாப்பாப்பா, இன்றைய வரைக்கும் அதோட அற்புதத்தை சொல்லி மாற வராது. அது அடுத்த பதவியில சமயபுரத்தாவோட தொடர்ந்து வர காவல் தெய்வம், அந்த தெய்வம் என் வீட்டில் எப்படி ஆட்சி புரியுறாங்க, அந்த காவல் தெய்வம் நம்ம எப்படின்னா காப்பாற்றுவாங்க, அந்த சமயபுரத்தாவோட அந்த நெருக்கத்துல அந்த காவல் தெய்வம் அந்த பக்தர்களை கூட எப்படி காப்பாத்துன்ற ஒரு அதிசயத்தைனா நம்ம பார்க்க போறோம். அந்த காவல் தெய்வம் யாருன்னு பார்க்கணுமா? சமயபுரத்தாக்கும் காவல் தெய்வம் நமக்கு பிரத்யட்சமா இருந்து நம்ம காக்கின்ற தெய்வம் யாருன்னு பார்க்கணுமா? TRISULAM TVயை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை வந்து பகிர்றது தவறு கிடையாது. உங்களுக்கு நான் பேசிய வார்த்தைகள் உண்மை என்று தெரிந்தால், நான் பேசிய வார்த்தை சத்தியம் என்று தெரிந்தால், சமயபுரத்தாவனுடைய புகழானது பரவ வேண்டும் என்று நீங்க ஆசைப்பட்டால் ஷேர் பண்ணுங்க. இன்னும் அதீத தகவல், தெய்வ சக்தியோட அற்புத ஆற்றல், எப்படி நான் வராகி அம்மா உள்ள வந்ததைக்கான ஆற்றலை எப்படி வராகி அம்மா லக்ஷ்மி அம்மா மூலமா எப்படி உங்க வீட்டில் காட்டி கொண்டிருக்கிறார்களோ அதே போல சமயபுரத்து அம்மாவும் இந்த TRISULAM TV மூலமாக அவங்க உங்களுடைய இல்லத்திலே என் வீட்டில் ஆட்சி செய்யும் சமயபுரத்து அம்மா எப்படி உங்க வீட்டிலேயும் ஆட்சி செய்வார்ன்றதையும் அதீத சக்தியை நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த அம்மாவுடைய நெருக்கத்தில் இருக்கின்ற காக்கின்ற காவல் தெய்வம் யார் என்பதையும் நாம அடுத்த பதிவில் பார்க்க போறோம். அதுவரை மிக மகிழ்ச்சியுடன் மன சந்தோஷத்துடன் TRISULAM TV மீண்டும் எங்களுக்கு வந்திருக்கிறது என்ற சந்தோஷத்துடன், எதையுமே முயற்சி செய்யாம எப்படி நடந்தது தெரியாது, எப்படி வந்ததுன்னே தெரியாது, அந்த அமைப்பு எங்களுக்கு இன்றைக்கு தை அமாவாசை 2024 கிடைச்சிருக்க. பூரண நிறைந்த அமாவாசை என்று சொல்வார்கள். தை வெள்ளிக்கிழமை இறுதி வெள்ளி இது. அது ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன் அமாவாசை நிறைந்த அமாவாசை, அந்த நிறைந்த அமாவாசைக்கும் சமயபுரத்தாக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்க. இதே போன்ற விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதற்காக TRISULAM TVயில் மீண்டும் பயணிக்கிறோம். இந்த TRISULAM TV ஆரம்பிக்கும் போது அஸ்ட்ரோ லக்ஷ்மியாக, டாக்டர் லக்ஷ்மியாக, முனைவர் லக்ஷ்மியாகன்னு ஃபேஸ்புக்கில் பல 7-8 ஃபேஸ்புக் இருக்குது. அந்த முகநூல் நண்பர்கள் தான் எனக்கு வந்து TRISULAM TV-யை வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி என்னை அவ்வளோ என்கரேஜ் பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் என்னோட நன்றியை அவங்களை காணிக்கையாக்கி மீண்டும் TRISULAM TV-யில் நான் வலம் வரப்போகிறேன். சமயபுரத்தாவுடைய அருளையும் ஆன்மீக உலா போன்ற பல பக்தி பதிவுகளையும் பார்க்க போகிறோம். கூடிய விரைவில் சமயபுரத்தாவை காக்கின்ற கடவுள், சமயபுரத்தாக்கு புறக்க காவலாக வருகின்ற ஒரு வழித்துணையாக வருகின்ற கடவுள் என் வீட்டிலும் உங்கள் வீட்டிலும் எப்படி ஆட்சி செய்ய போறான்ற அமைப்பையும் பார்க்க போகிறோம். நிறைந்த அமாவாசையுடைய தத்துவங்கள், நிறைந்த அமாவாசை ஏன், சமயபுரத்தாக்கு அதற்கு ஏன் நெருங்கிய தொடர்பு, சமயபுரத்தாவை எப்படி நம்ம கைப்பற்றி கொள்ளலாம், வழிபடு தெய்வம் நிற்புற காக்கும் என்று எப்படி சமயபுரத்தை ஆட்சி செய்ய போறாங்க, சத்தியசீலி சமயபுரத்தா நாம் என்னை ஆட்கொண்டது எப்படி, அதே போல என்னை சேர்ந்த உங்களுக்கும் எப்படி அருள் புரிவது, அதற்கான உண்மையான பதிவுகளை எல்லாம் பார்க்க போறோம். அதிசயத்தக்க தகவல் எல்லாம் அறிய போறோம். சமயபுரத்தாலே சாட்சி, என்னுடைய வார்த்தைகளுக்கும் அந்த அம்மா தான் சாட்சி. மீண்டும் அம்மாவை பற்றி அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை என்றும் அந்த ஆதிசக்தி கருணாம்பிகை சமயபுரத்தாவுடைய அருளானது நம்மை தொடர்ந்து இருக்க வேண்டும், திரிசூலமானது நம்மை முன்னின்று காக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு நிறைந்த மகிழ்ச்சியுடன், நிறைந்த தையமாவாசை, நிறைந்த வெள்ளி, ஏன்னா நாகம்னா உலா வருகின்ற நேரம் அது. அந்த நேரத்திலே நாம் உங்களுடன் மீண்டும் இணைவதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். சமயபுரத்தாலே சாட்சி, வழிபடும் தெய்வம் நிற்புற காக்கும் சமயபுரத்தா உங்களுக்கு நிற்புற காக்க போகிறார்கள். அதற்கு எப்படி அவங்க உங்க வீட்டையும் காக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தொடர்ந்து TRISULAM TV-யில் பயணிப்போம். அவர்களுடன் நாமும் அந்த சங்கமத்தில் இணைவோம். பக்தி பெருவெள்ளத்தில், பேரன்பு கருணை வெள்ளத்தில் நாமும் சங்கமிப்போம். வாருங்கள், TRISULAM TV-யுடன் இணைவோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சமயபுரத்தாவனுடைய அருளை பெறுங்கள். ஓம் சக்தி, ஜெய் சக்தி, ஓம் நம சிவாய.